உபயோகமாக இருக்கும். நரம்புகளுக்கு ஏற்படக்கூடிய திடீர்னு வரக்கூடிய எரிச்சல், பாத எரிச்சல், இதையும் சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இஞ்சிக்கு உண்டு. நல்ல vitamin B one, B twelve, B six இருக்குது. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்கிறதுனால திடீர்னு வரக்கூடிய தும்மல், சில பொருளை வந்து முகந்து பார்ப்பதிலோ அது வந்து ஒத்துக்காத டைமில் இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய தும்மல், இருமல், நெஞ்சுக்குள்ள மாதிரி கற்கற்கு இல சளி குறைஞ்சாலுமே இழுப்பு மாதிரி இருக்கும். அதே சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்ட சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்டாலே போதும். நம்ம அப்படியே சாப்பிட கிடையாது, சுடுதண்ணில் கலந்து சாப்பிட்டாலே போதும். டக்குன்னு வந்து அந்த இழப்பு இழப்பு சரியாகும். இழப்பு பிரச்சனை உங்களுக்கு நெஞ்சுக்குள்ள கற்கற்குன்னு வந்து சளி இழுக்கிறவங்களுக்கு இந்த இஞ்சி மிட்டாய் ரொம்ப ரொம்ப உதவும் உதவும். இதை சாப்பிட்டு வரும்போது இந்த இஞ்சி மிட்டாய் நானே செஞ்சதாக இருக்கும். நான் ஹாஸ்டலில் தங்கி படிக்கும்போது நானே செஞ்சு கொண்டு போவேன். ஏன்னா அந்த டைமில் வந்து அங்கே வந்து சுடுதண்ணி உடனே கிடைக்காது, தண்ணி ஒத்துக்காது, திடீர்னு வந்து வீட்டுக்கு உடனே வர முடியாது, ஹாஸ்டல் வர முடியாது. அந்த மாதிரி டைமில் இது வந்து சின்ன ச சில்வர் பாக்ஸில் போட்டு கொண்டு போவேன். அப்படி செஞ்சு நான் வந்து.